பிஸ்கட் சாப்பிட்றீங்களாம்மா? இந்தாங்க. இன்னொன்று வேணுமா? ஓகே. சாப்பாடு சாப்பிட்டீங்களா இல்லையா? ஓகே.
சாப்பாடு அவங்க கொடுத்தாங்க, சாப்பிட்டு வாங்கி.
எங்க கொடுத்தாங்க?
இங்கே கொண்டு வந்து கொடுத்தாங்க.
கொண்டு வந்தா?
சாப்பாடு கொடுத்தாங்க.
ஓ, ரொம்ப நாள் இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா?
ஆமாம் சாமி.
ஏம்மா?
அம்மா அப்பா யாரும் இல்லை.
அம்மா அப்பா இல்லையா? இந்தாங்க சார், இந்தாங்க சார். அம்மா அப்பாவே இல்லையா?
அம்மா அப்பா இல்லை.
ஏன், இந்தாங்க சார்.
ஒரு தம்பி கொண்டாடி இருக்கிறான்.
போதும் போதும் போதும், ரெண்டு கூட போதும்.
அவனும் காலில் அடிபட்டு வந்து நாளைக்கு அவங்க அம்மா விட்டு தான் நீ கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ட்டான்.
இந்தாங்க சார். ஆ ஆ ஆ ஆ
அவங்க அம்மா விட்டு கூட்டிகிட்டு போகிறேன், நோம்புக்கு இருந்துச்சு.
ஆ ஆ
அவங்க அம்மா அப்பாலாம் கூட்டிகிட்டு வா, நாங்கள் அவன் அப்படின்ட்டாங்களாம்.
ஆ ஆ ஐயா தரேன்யா. ஆ ஆ
சரி கூட்டிகிட்டு போகிறேன், நீ வா, நான் உன்னை நல்லா வச்சுக்கிறேன்.
ம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, காலில் காயமாக இருக்குது, காலில் அடிபட்டு காயமாக இருக்குது, இங்கே தான் இருக்குது சூரப்பட்டியில்.
ஆ. ஓ, இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே வெளியில தான் இருக்கீங்க.
காலில் அடிபட்டு.
உங்களுக்கு நடக்க சிரமமா?
ஆமாம் சாமி. எப்படியும் பஸ் ஏறி வந்துடுவேன், போயிடுவேன், என்ன பண்ணுறது?
சரி சரி.
ஒரு கை கால் வராது,
ஓ, இதான் இப்படி இருக்குல்ல.
இந்த கை வராது, இந்த கால் வராது. அது இந்த பெரிய பஸ்ஸெல்லாம் ஏற்றவே மாட்டேங்கிறாங்க. மினி பஸ்ஸில் தான் ஏறணும்.
ஆ
பெரிய பஸ்ஸெல்லாம் ஏறமா ஏறமா மூஞ்சி மூஞ்சி காமிக்காங்க. என்ன பண்ணுறது?
பஸ்ஸில்
ஐயா, ஆ
ஏறும்போது ஏறாதமான்னு வந்து அவங்க தடுக்கிறாங்க.
என்ன இது ரொம்ப அநியாயமா இருக்கு. நீங்க தான் ஹெல்ப் பண்றீங்களா?
அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆட்டோ டிரைவர் வந்து நாங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான்.
ஆ.
இங்கே வந்து
பாப்பாங்க நின்று பார்ப்பாங்க, மூஞ்சி மூஞ்சி காமிப்பாங்க. தெரியாத ஆட்டோக்காரன் நின்று பார்ப்பாங்க.
இங்கே பாருங்க, எங்களோட நிலைமை என்ன தெரியுமா?
ஓ, இதெல்லாம்
இங்கே வந்து சங்கத்தில் வந்து
மனிதாபிமானம் இல்லாம இறங்க சொல்றது வந்து நல்லதே இல்லை.
நீ ஏறுங்க, ஏறாதம்மா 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 மூஞ்சி மூஞ்சி காமிப்பாங்க.
ஒரு பக்கவாதம் பேச ஏறாதம்மான்னு சொல்றாங்க.
ஏறான்னு சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் நாங்கள் வந்து அம்மா ஏற்றுன்னு கண்டக்டர் சொன்னால் ஏற்ற மாட்டேன்.
ஆ
பிகேன் முதல் கொண்டு அப்படி தான்.
ஆ
ஆமாம்.
நாங்கள் என்ன தெரியுமா, இங்கே நின்றுட்டு
ஆனால் மினி பஸ்காரர் வந்து ஏறம்மா அப்படின்னு கை பிடிச்சி 10 ரூபா கொடுப்பேன். 10 ரூபா கொடுத்தா பஸ் ஏற்றி
ஆ
அண்ணா இங்கே பாருண்ணா,
ம்
சூரப்பட்டி போவாங்க, போயிடுவேன்.
பிகேன் பஸ்ஸுலேருந்து அனைத்து வண்டி வந்தாலும் இந்த அம்மா ஏறக்கூடாது.
ஆ
நாங்கள் வந்தோம்மா ஏப்பா, நாங்கள் வெறும் ஆட்டோ டிரைவர், நாங்கள் ஏதோ கொஞ்சம் தண்ணி ஒரு கட்டிங் அடிப்போம், இந்த அம்மாவை கொண்டு போ அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம்
ஆனால் நமக்கு வந்து வாங்கி கொடுக்குறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை.
ஆ இங்கே தான் இருப்பீங்களா டெய்லி?
ஆமாம், டெய்லி இங்கே தான் படுத்து கிடக்குதுங்க.
டெய்லி வருவேன்.
சரி, நாளைக்கு நான் ஏதாச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமான்னு பார்க்குறேன். பக்கவாதத்துக்கு நான் ஃபிசியோதெரப்பி டாக்டர் தானே, எக்ஸசைஸ் சொல்லி தரலாமான்னு பார்க்குறேன். இப்போ ரொம்ப வெயிலாகவும் இந்த இடத்துல எக்ஸசைஸ் பண்ணுற அளவுக்கு சூழ்நிலை இல்லை. ஏதாச்சும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் எக்ஸசைஸ் சொல்லி தரலாமான்னு பார்க்குறேன். ஏதாச்சும் இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமான்னு பார்த்து நான் சொல்கிறேன். இங்கேயே இருங்க இந்த ஏரியாவில், நாளைக்கு மத்தியானம் வரேன். ஆ வணக்கம், வரேன்.
ஆ.
எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியம்.
கண்டிப்பாக நான் வரேன். சரியா? வரேன். சரிங்களா? நன்றி சார், நன்றிங்க.